நடராஜரின் தாளம் பிரபஞ்சத்தின் இரகசியங்களை நமக்குள் ஒலிக்க வைக்கிறது. காலத்தால் அழியாத தில்லை நடராஜரின் நித்திய தாண்டவ சபை இது. சிதம்பரம் கோவிலில் ஒலிக்கும் தாளத்தின் அதிர்வு பல நூற்றாண்டுகளாக பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. அனவரதமும் ஆடும் நடராஜரின் திருவுருவம், ஒரு கரத்தில் உடுக்கை, அதிலிருந்து எழும் சப்தம் வெறும் ஒலி அல்ல, பிரபஞ்சத்தின் தொடக்கமும் முடிவும் என கூறப்படுகிறது. சன்னதியின் உள்ளே பக்தர்கள் நடராஜரின் சலங்கையின் சத்தத்தையும் உடுக்கையின் ஒலியையும் வெறும் காதால் கேட்கவில்லை. அதன் மெல்லிய அதிர்வுகளை தங்கள் உடலிலும் மனதிலும் உணர்கிறார்கள். கருவறைக்குள் எந்த விதமான செயற்கை ஒலியோ அதிர்வுகளோ இல்லை. ஆனால் இந்த நாதத்தின் அனுபவம் தலைமுறை தலைமுறையாக தொடர்கிறது. இது எப்படி சாத்தியம்? சிலர் இதை நாத யோகத்தின் வெளிப்பாடு என்கிறார்கள். நடராஜரின் தாண்டவம் வெறும் அசைவல்ல, அது பிரபஞ்ச ஆற்றலின் வெளிப்பாடு. அதன் அதிர்வு நம் ஆன்மாவை தொடுகிறது. அறிவியல் பூர்வமாக விளக்க முடியாத இந்த அனுபவம் பக்தர்களுக்கு ஒரு ஆழ்ந்த ஆன்மீக உணர்வை தருகிறது. இது ஒரு மன மாயையா அல்லது உண்மையிலேயே ஒரு அமானுஷ்ய அதிர்வா? காலத்தை கடந்த ஒரு மர்மம் இது. இந்த அதிர்வுகளை உணர்ந்தவர்கள் சிவனின் திருவருளை உணர்ந்ததாக போற்றுகிறார்கள். இது சிதம்பர ரகசியத்தின் மற்றொரு அங்கம். சிதம்பரம் நடராஜரின் நாத அதிர்வு மர்மம் நம் புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக இருப்பை உணர்த்துகிறது. இந்த தாளத்தின் பின்னணி என்ன? இன்னும் ஒன்று, அதிர்வுகளை உணருங்கள்.